மனதிற்கு ஊக்கத்தையும் மூளைக்கு வேலையும் கொடுக்கும் vidukathaigal. உங்களுக்கு சொந்தமானது ஒன்று, ஆனால் உங்களை விட மற்றவர்களே அதிகம் உபயோகிப்பார்கள். அது என்ன? விடை தெரிந்தால் லைக் பண்ணுங்க. நல்லா யோசிக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பெயர் தான். இவன் வாலுக்கு வையகமே நடுங்கும், அவன் யார்? தேள். இதுக்கு உங்கள் இடத்துல என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். 3. கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான், அவன் யார்? அனைவருக்கும் பிடித்த பூரி. முதல்ல நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. சிறு தூசி விழுந்ததும் குளமே கலங்கியது, அது என்ன? கண். எங்கள் அக்கா சிவப்பு, கிழித்தால் கருப்பு, அது என்ன? ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுப்புக்கறி. 6. யாரும் செய்யாத கதவு தானே மூடும், அது என்ன? இமை. காலையில் வந்த விருந்தாளியை மாலையில் காணவில்லை, அது என்ன? சூரியன். உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? நம்ம வீட்டு சமையலறையில் அதிகம் காணப்படும் வெங்காயம். காலையிலும் மாலையிலும் நெட்டை, மதியம் குட்டை, நான் யார்? பயப்படாதீங்க, நான் தான் நிழல். உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அது என்ன? உடம்பிற்கு ஆரோக்கியத்தை தரும் பாய். இந்த vidukathaigal உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you dear friends.